அனைவருக்கும் வணக்கம். இது Prabhalya Astro வழங்கும் வாராந்திர ஜூம் மீட்டிங். இன்றைய தலைப்பு சூரியன்+ சந்திரன் கிரக சேர்க்கை வந்து ஒவ்வொரு கிரகத்திலையும் ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு பாவத்திலையும் இருந்தால் எது மாதிரி பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம இந்த வாரம் வந்து பார்க்க போறோங்க. நம்மளோட வந்து நம்மளுடைய குழு உறுப்பினர்கள் எல்லாம் வந்தாங்க. அதற்கு முன்னாடி வந்து நம்மளுடைய குரூப்ல 3 விதமான யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகுதுங்க. முதலாவதாக இந்த Prabhalya Astro அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ரன் ஆகுதுங்க. ரெண்டாவதாக ஸ்ரீ வாரி ஜோதிடம் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் ரன் ஆகிட்டு இருக்குங்க. மூன்றாவதாக பார்த்தோம்னா ஸ்ரீ ரங்கா அஸ்ட்ரோ அப்படின்னு 3 விதமான யூடியூப் சேனல் ரன் ஆகிட்டு இருக்குங்க. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் பேசுகிற ஜோதிடர்கள் எல்லாமே வந்து ரொம்ப பழமை பேர்ந்த ரொம்ப சீனியரான ஜோதிடர்கள் தான் வந்து பேசுகிறாங்க. இப்போ நம்மளோட முதலாவதாக பேசுறதுக்கு வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்த திரு பொன்னேஸ்வரி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அதற்கு முன்னாடி வந்து இறைவாழ்த்து. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாலே, மாதுளம்பூ நரத்தாலே, புவியடங்க காத்தாலே, அங்குச பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாலே, முக்கனியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. மேடம் வாங்க.
வரேங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய தலைப்பு வந்து சூரியன்+ சந்திரன் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னோட முன்னோர்களை வணங்கி இந்த மகாலய பட்சத்துல நான் வந்து விநாயகர் துதி ஆரம்பிச்சு இதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஓரானை கன்றை உமையாள் திருமகனை ஓரானை கற்பத்தை பேணினால் வாராத புத்தி வரும் வித்தை வரும் நித்தை வரும் புத்திர சம்பத்து வரும் சக்தி தரும் சித்தி தரும் தான். ஓம் விநாயகா போற்றி. இங்க வந்து சூரியன் சந்திரன் சேர்க்கையை பத்தி எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு, சிம்ம வீட்டுக்கு உரியவர். இந்த வீட்டுல வந்து பூர்வ புண்ணியம் மூதாதையரை குறிக்கக்கூடிய ஒரு இடமாவும் குழந்தை பாக்கியம் தரக்கூடிய இடமாவும் இருக்கு. இங்க வந்து கேதுவோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம், அப்புறம் வந்து ஒரு பாதம் சூரியனோட நட்சத்திரமே இருக்குது. இந்த சூரியனோட நட்சத்திரம் வந்து அந்த ஒரு பாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது வந்து புஷ்கரண வம்சத்துல இருக்கிறதுனால அந்த அந்த உத்திர நட்சத்திரம் சிம்ம வீட்டுல ஆவணி மாசம் பிறந்த குழந்தைய வந்து அந்த காலத்துல சொல்லுவாங்க, உத்தரத்தில் ஒரு பிள்ளையும் ஊர்கோடியில் ஒரு மண்ணும் இருந்தா அவங்க ரொம்ப நல்லா வளமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. இங்க வந்து இருக்கிற அந்த மகத்துக்கு கூட ஒரு சிறப்பு உண்டு. ஏன்னா மகம் வந்து மூதாதையர்களை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், கேதுவோடது. அப்புறம் மகத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே காரணம் இங்க இருக்கிற அந்த சூரிய பகவான் தான். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பூர்வ நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துல லக்ன புள்ளி விழும்போது சௌபாக்கிய யோகம் கிடைக்கும். இது வந்து ஒரு பார்வதி வந்து பிறந்த நட்சத்திரம். சூரியனை வச்சு, சூரிய பகவான் எங்க இருக்காரோ அதை வச்சு அந்த ஜாதகரோட தகப்பனார் பத்தி எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட முடியும். இந்த சிம்ம வீடு வந்து நெருப்பு வீடு. அதனால இந்த சிம்ம வீட்டுல வந்து லக்னமோ ராசியோ பிறந்தவங்களுக்கு வந்து கோபம் அதிகமா வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரிய பகவான் நம்ம எந்த வம்சத்துல இருந்து வந்தோம், நம்ம எந்த வம்சத்தை உருவாக்க போறோம்னு சொல்றவர் தான் சூரியன். ரெண்டுத்தையுமே சொல்றவர் தான் சூரிய பகவான். இங்க சந்திர பகவானை எடுத்துக்கும் போது 4ஆம் வீடு சந்திரன், வீடு, வாகனம், வண்டி இதெல்லாம் குறிக்கக்கூடியவரும், பிளஸ் வந்து கொடுக்கிறவர் தாயாரை பத்தி சொல்லக்கூடிய இடம் அது. அப்ப இந்த சந்திர பகவான் இருக்கிற இடத்த வச்சு தாயாரை பத்தி சொல்லிட முடியும். இப்ப இங்க வந்து அங்க சிம்ம வீடு நெருப்பு வீடு, இங்க கடக வீடு நீர் வீடு. சூரியன் கிட்ட இருந்துதான் சந்திரன் ஒளி வாங்குறார். இந்த ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரம். பூசம் குரு பிறந்த நட்சத்திரம். ஆயில்யம் கேது பிறந்த நட்சத்திரம் இருக்கு. புனர்பூசம் குருவின் 4ஆம் பாதம், அது புஷ்கர நவாம்சம். இங்க சந்திரன் போது ஜாதகரின் மனோநிலையை குறிக்குது. இங்க சூரியனோட தன்மையை பார்க்கும்போது சூரியன்றவரு நிர்வாகத்திறமை, மேற்பார்வை, அஞ்சாமல் எதையும் துணிவாக எதிர்கொள்ளும் தன்மை, தன்னம்பிக்கையுடன் தன் மதிப்பை பாதுகாத்துக் கொள்வார். இந்த ஜாதகர் வந்து சூரியனோட தன்மை பெற்றிருந்தார். தைரியம், விடாமுயற்சி, தலைமை பண்பு, சமூகத்தில் செல்வாக்கு, அடக்கி ஆளும் தன்மை, ஆளுமைத்தன்மை போன்றவை உங்களுக்கு இருக்கும்.
நான் இங்க சந்திரன்னும் போது பொதுத்தன்மை அவருக்கு என்னன்னு எடுத்துக்கிட்டா, அவர் ரொம்ப அழகானவர், இடமாற்றம் பயணம் செய்யக்கூடியவர், கொஞ்சம் இருக்க குணமுடையவர், ஆனா நிலையற்ற தன்மை, இதுவா அதுவா அப்படிங்கிற ரெண்டு தன்மையுடையவர், கொஞ்சம் கள்ள புத்தி, இதெல்லாம் வந்து சந்திர பகவானுக்கு இருக்கும். இந்த ஆளுமை திறன் கொண்ட சூரியன் சந்திரனுடன் சேரும்போது ஒரு உறுதியற்ற தன்மை ஏற்படுது. ஏன்னா சூரியன் பிளஸ் சந்திரன் ஆளுமை திறன் அங்க வந்துரும். ஆனா அது நிலையற்றதா இருக்கு. அது ஏன்னா ஜாதகரோட மனம்தான் சந்திரன். இப்ப சந்திரன் என்ன நினைப்பாருன்னா, சூரியனோட குணங்களை நம்மளுக்கா ஆக்கிக்கணும் அப்படின்னு நினைப்பார். அப்படி நினைக்கும் போது அவர் முயற்சி செய்து கொண்டே இருப்பாரு. ஆனா அவரால அந்த ஆளுமை திறனை அடைய முடியாது. தனக்கு ஆளும் திறன் வேண்டும், என்ன முயற்சி செஞ்சாலும் அவர் நிலையற்ற தன்மை இருக்கிறதுனால இது இவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. பொதுவா சந்திரன்னா தாய், சூரியன்னா ஆளுமை திறன். இவங்களோடு சேரும்போது அவங்க அம்மா தாய் என்பவர் ஆளும் அதாவது சூரியன் கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க, ஆளும் நிர்வாகத்தன்மையை கொண்டவரா இருக்காங்க. அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஃபேமிலி அதாவது குடும்பத்தை அவங்கதான் வந்து வழி நடத்துவாங்க. அப்புறம் வந்து குடும்பத்தை அடக்கி ஆள்பவர், அனைவரையும் வழி நடத்துபவராகவும் அடக்கி ஆள்பவராகவும் இருப்பாங்க. அந்த தாய்க்கு இந்த சூரியன் சந்திரன் இருக்கிற சேர்க்கை உள்ளவருக்கு அந்த தாய்க்கு என்ன ஆகும்னா ஆளுமைத்தன்மை அதிகமா இருக்கும். அந்த குடும்பத்தையே அடக்கி ஆளக்கூடியவங்களாகவும், வெளியே அவங்களுக்கு ஒரு சில பொறுப்புள்ள வேலைகள், அதிகாரத்துல இருக்கிற வேலைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. சூரியன் சந்திரன் வந்து ஒரே இடத்துல இருக்கிறது மட்டும் இணைவுன்னு எடுத்துக்காம திரிகோணம் அல்லது சமசப்தமாக கூட எடுத்துக்கலாம். அதாவது சூரியனிலிருந்து சந்திரன் 1, 5, 7, 9 இருக்கிற இணைவு தான். இப்ப சூரியன் பிளஸ் சந்திரன் இருக்கும்போது தாயார் அடைக்க ஆள்பவராய் இருந்து அதெல்லாம் சரி சரின்னு சொல்லக்கூடிய தகப்பனாரோ இருந்தாதான் அந்த குடும்பம் அமைதியான ஒரு நிலைமையில போகும்.
ஆனா ஜாதகரோட தகப்பனார் வெளியூர் வெளிநாடு இத போல போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் வராது. ஒரு நேரத்துல தகப்பனார் இல்லாம போகலாம், அல்ல தாயாருடன் கருத்து வேறுபாடு வரலாம். அதனால இவர் வந்து ஜீவனத்துக்காக வெளியூர் செல்லும் போது இவருக்கு வந்து நல்ல அதாவது இவங்க குடும்பம் வந்து நல்ல நிலைமையில இருக்கும். இப்ப வந்து சந்திரன்னா வீடுன்னு எடுத்துக்கலாம். இப்ப அவங்களுக்கு வீடு வந்து ஒரு தெருவுல இருக்குன்னா அந்த வீடை வந்து மத்தவங்க வந்து பார்த்துட்டு போற போல இருக்கும், அழகா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசையில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்து எப்படின்னா சந்திரன் வந்து 2.5 நாள் இருப்பார் சூரியனோட சேர்ந்து, 2.25 நாள் 9 பாதத்து. அப்படி இருக்கும்போது அமாவாசை, பிரதமை, துவிதியை இந்த 3 திதிகள் தான் வரும் அதிகமா. இதுல அமாவாசை யோகத்துல பிறந்தவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கருத்து. அதே மாதிரி இவங்க வந்து தாய் தந்தை மீது அன்பு அதிகமா செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த சந்திரன் வந்து சூரியனோட சேரும்போது தகப்பனார் வந்து சபல புத்தி உடையவராகவும், ஜாதகரே சபல புத்தி உடையவராகவும் இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க ஒரு சில அவமானங்களை சந்திப்பாங்க. பெண்களால அவமானங்களை சந்திக்கலாம்னு கூட சொல்லலாம். அதனால சூரியன் சந்திரன் பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து சூரியனுக்கு 12ஆம் வீடு. அப்போ வந்து அவங்க அங்க வந்து இப்ப சூரியனும் சந்திரனும் சிம்ம வீட்டுல இருக்காங்க அப்படின் போது அந்த ஜாதகருக்கு அம்மாவால ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு சொன்னா, ஏன்னா அப்போ சந்திரன் வந்து சூரியன் வீட்டுல உட்காந்துடுறாரு. இப்ப அம்மாவால ஏதாவது நடக்குமா அப்படின்னா அவருக்கு நன்மை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வந்து 12 கூடிய 2ல வந்து உட்காந்துடுறாரு, அதாவது அவரோட வீட்டுக்கு 2ல. அதனால அவருக்கு ஏதாவது நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே சிம்ம வீடா இருக்கு சூரியன் சந்திரன்னா கொஞ்சம் வந்து அவங்களுக்கு தாயாலேயோ தகப்பனாராலேயோ நன்மை ஏற்பட வாய்ப்பு இல்லை. இது வந்து அனுபவ கருத்து. அதே மாதிரி மேஷத்துல இருக்க சூரியன் சந்திரனும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களும் தாயார் தகப்பனாரை விட்டு தூரமா வளர்றாங்க. இதுவும் என்னோட அனுபவ கருத்து தான். அதுக்கப்புறம் அதுக்கு மேல நான் வந்து ஒரு 2-3 ஜாதகம் தான் பார்த்துருக்கிறேன் இது மாதிரி தாய் தகப்பனை விட்டு. அதுவும் இல்லாம முக்கியமா மேஷத்துல இருக்கிற பரணி, சிம்மத்துல இருக்கிற பூரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தோட இல்லாம சின்ன பிள்ளையிலேயே வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இது வரைக்கும் நான் பூராட நட்சத்திரத்தை ஆய்வு பண்ணதில்லை. அதை ஆய்வு பண்ணிட்டு நான் தெளிவுபடுத்திட்டு நான் இதை உங்களுக்கு சொல்றேன். என்னோட இது வாரம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு முடிச்சுக்கிறேன்.
பரிகாரம் சொல்லாங்க, பரிகாரம் சொல்றீங்க. ஹலோ
ஐயா சொல்லுங்க ஐயா.
பரிகாரம் சொன்னீங்க, பரிகாரம்.
பரிகாரம் இவங்க சூரியன் சந்திரன் இணைவும் போதே சாப்பாட்டு பொருட்கள் தானம் பண்ணலாம். அப்புறம் கடவுளுக்கு விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. அதாவது இறைவனுக்கு வந்து விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. சூரியன் சந்திரன் போது மேஷ வீட்டுல இருக்கும்போது இவங்க விளக்கு போட்டுட்டு அன்றைய தினம் என்னைக்கு விளக்கு போடுறோமோ அன்றைய தினம் உணவும் மற்றவங்களுக்கு தானமா கொடுக்கலாம். அந்த கொடுக்கக்கூடிய உணவு வந்து தயிர் சாதம், அது வந்து தாளிக்காம புளிக்காம கொடுக்கணும். அதே மாதிரி இப்ப வந்து அதே சந்திரனும் சூரியனும் ரிஷப வீட்டுல இருக்காங்கன்னா, அதாவது இது மோர் சாதம் கொடுக்கணும் மேஷ ராசிக்கு. ஆனா சுக்கிரன் வீட்டுல இருக்கும்போது சுக்கிரன் சம்பந்தப்படுறதுனால நம்ம தயிர் சாதம் புளிக்காம அதே மாதிரி கொடுக்கலாம். தயிர் சாதம், பால் பொருட்கள் இதெல்லாம் வந்து தானம் பண்ணலாம். ஆனா எப்படி பண்ணாலும் பெருமாள் கோயிலோட சேர்ந்த சிவன் கோயில்ல போயிட்டு ஒரு தீபங்கிறது கண்டிப்பா சூரியனுக்கு உரியது. அதனால சூரியனுக்காக தீபம் ஏத்தி ஏத்திட்டு சந்திரனுக்காக சாப்பாடு தானம் பண்ணலாம். இப்ப மிதுன வீடுன்னு பாத்தீங்கன்னா புதன் வீடு, கண்டிப்பா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற சூரிய நாராயணரையும் யாரையும் கும்பிட்டுட்டு அங்க வந்து நீங்க சந்திரனுக்காக உணவு தானம் பண்றதுதான் ரொம்ப நல்லது. அங்க போயிட்டு தானம் பண்ணும்போது புதன் வீட்டுல இருக்க சூரியன் சந்திரன் போது நம்ம பாசி பயிறு, கோதுமை உணவுகள் தானம் பண்ணலாம். இது வந்து நமக்கு முக்கியமா தானம் பண்றதுதான் எல்லாமே சிறப்பு. அது வந்து இப்ப ஒரு அமாவாசை யோகம் வந்துருதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப அமாவாசையில தானம் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா கடக வீடு. கடக வீடுனாலே நம்ம ஆத்தோரமா இருக்கிற கோயில்களுக்கு போகலாம். போயிட்டு அங்க நம்ம இதே மாதிரி தானம் பண்றது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சில விஷயங்கள். சாப்பாடு தானம் பண்றது, கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி தர்றது. இப்ப இது நீர் வீடுங்கிறதுனால நம்ம நீர் சம்பந்தப்பட்டது நீர்மோர் தானம் பண்ணலாம் வெயில் காலத்துல. ஏன்னா சூரியன் அங்க இருக்காரு. அப்போ வந்து அந்த நேரத்துல வெயில் காலத்துல தானம் பண்ணலாம். இங்க சிம்ம வீடுன்னு வரும்போது நம்ம இந்த மலை சார்ந்த இடங்கள்ல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க போயிட்டு சந்திரனோட உணவான உணவுகள் எதை வேணாலும் நம்ம உணவு பண்டங்கள் எதை வேணாலும் நம்ம தானம் பண்ணலாம். பொதுவாவே உணவுனாலே அந்த சந்திரன் வந்துருவாரு. பசியை போக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? அதனால பசியை போக்கலாம். அடுத்து இங்க புதன் வீடுன்னு வரும்போது புதன் வீட்டுல வந்து கன்னியா ராசி, அப்ப அங்க வந்து நம்ம மருந்து வாங்கி கொடுக்கலாம். இப்ப வந்து சந்திரன் போது ஏன்னா அந்த இடம் மருத்துவத்துக்கான இடம், ஆறாவது இடம். அப்ப வந்து ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது அவங்களுக்கு கடன் அறையிறதுக்கு அது போல மற்றும் வந்து இப்ப சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க இருக்கிற போது கன்னின்னும் போதே வஸ்திர தானம் கொடுக்கலாம், கடவுளுக்கு வஸ்திரம் சாத்தலாம். இப்ப வந்து கன்னியா ராசின்னு எடுத்துக்கும் போது விஷ்ணு நம்ம எடுத்துக்கலாம், விஷ்ணு பகவானை எடுத்துக்கலாம். அங்க சுக்கிரன் வேற நீச்சமாகற, அதனால மகாலட்சுமி வந்து நம்ம புதன்கிறதுனால பாட்டு படிக்கலாம், நம்ம ஸ்லோகங்கள் சொல்லலாம், மந்திரங்கள் சொல்லலாம். இதெல்லாம் அந்த இடத்துல கன்னியா வீட்டுல இருக்கிற அந்த சூரியன் சந்திரனுக்கு ஓரளவுக்கு இது பண்ணும். துலா ராசியில இங்க துலா ராசியில சூரியன் சந்திரன் வரும்போது ஐப்பசி மாசம், அப்போ வந்து அன்னைக்கு தீபாவளி வரும். தீபாவளி வரும்போது நம்ம அன்னைக்கும் வந்து தீபாவளின்னும் போது எல்லாருமே விளக்கு தான் ஏற்றணும். விளக்கு ஏத்திட்டு அன்னைக்கு நம்ம பொதுவாவே உணவு பண்டங்கள் நிறைய தயார் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அன்றைய தினம் மகாலட்சுமி சுக்கிரன் வீட்டுல இருக்கிற சூரியன் சந்திரன் சேர்ற அன்னைக்கு மகாலட்சுமியும் கும்பிடுறது சிறப்பு. அது வந்து யார் வேணாலும் கும்பிடலாம். நம்மளோட அதாவது குபேரன் வந்து ஒரு பரம்பரையை மட்டும்தான் பணக்காரன் ஆக்குவாரு. ஆனா மகாலட்சுமி 7 7 பரம்பரையும் பணக்காரங்களாக்குவாங்க. அப்ப அன்றைய தினம் விரதம் இருந்து மகாலட்சுமியை கும்பிடும்போது நம்மளோட வருங்கால சந்ததிகள் செல்வ செழிப்போடையும் மற்றபடி இப்ப சூரியனோட தன்மை அரசாங்கம் சம்பந்தப்பட்டதோடையும், சந்திரனோட தன்மை அழகு, மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய மாதிரி பேசுறது. சுக்கிரன்னாலும் அங்க வந்து அழகு ஈர்க்கக்கூடியவர் தான் அவரும். அங்க சுக்கிரன் இருக்கு, சுக்கிரன் வீடா இருக்கிறதுனால எல்லாரும் ஈர்த்து அவங்க வந்து நம்மளோட பரம்பரையில வந்து எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி ஒரு இதுவா வந்துடும். இங்க விருச்சக வீட்டுல வந்து செவ்வாய் வீட்டுல சூரியன் சந்திரன். பொதுவா வந்து அவங்க ஆழமா அந்த அந்த தகப்பனார் வந்து ஆன்மீகத்துல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த தாயார், அதாவது அவங்க கிட்ட ஒரு சில ஒளிவு மறைவுகள் இருக்கும், மறைக்கப்பட்ட சொத்துக்கள் இருக்கலாம். அதனால வந்து அந்த ஒரு சிலது அவங்க மறைச்சு மறைச்சு செய்ய வேண்டியதா இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். ஆனா அவங்க வந்து கரெக்டா செய்யணும்னு நினைப்பாங்க தாயார் தகப்பனார் ரெண்டு பேரும். அடுத்து வந்து தனுசு வீடுன்னு போது சூரியன் வந்து தனுசு வீட்டுல உட்காந்தாலே இயல்பாவே குருவோட வீடு பாக்கிய காலபுருஷனுக்கு ஒன்றுதான் வீடு. சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் உட்காரும்போது அவங்க தாய் தகப்பனால ஜாதகர் வந்து நல்ல பாக்கியத்தை பெறுவாரு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவங்க இயல்பாவே வந்து இந்த தர்மகர்த்தா, கோயில் பராமரிப்பு இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அடுத்து பாத்தீங்கன்னா மகர வீடு. மகர வீடு வந்து 10ஆம் வீடு. 10ஆம் வீடுன்னு வந்து சூரியன் சந்திரன் போய் உட்காரும்போது சூரியனுக்கு வந்து அங்க வந்து அங்கிருந்து அவருக்கு வந்து அதாவது எப்படி சொல்றது, சந்திரன் நட்சத்திரம் அங்க இருக்கு, திருவோண நட்சத்திரம், அபிஜித் நட்சத்திரம் கொஞ்ச நேரம் இருந்தாலும் இருக்கு. அங்கேயே சூரியனோட நட்சத்திரமும் இருக்கு, செவ்வாயோட நட்சத்திரமும் இருக்கு. செவ்வாய் எங்க உச்சம், அந்த இடத்துல போய் உட்காரும்போது அவங்கள வந்து ஒரு குரு பகவானும் யாரோ பார்க்கும்போது அவங்க அங்க மருத்துவ சேவை செய்ய மருத்துவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து அந்த அந்த சூரியன் சந்திரன் அமாவாசை வருங்காலத்துல அது தை மாதமா இருக்கும். அப்ப வந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த சூரியன் சந்திரன் அந்த நேரத்துல அமாவாசை அன்னைக்கு பிறக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து தை மாசம்னா சொல்லுவாங்க. தை மாசத்துல வந்து தை பிறந்தால் வழி பிறக்கணும். அப்ப அங்க வந்து தாய் தகப்பனுக்கு எவ்வளவு கஷ்டம்னா அந்த குழந்தை பிறக்கணும் அவங்களுக்கு நல்லது செய்யும். அப்ப இவங்க என்ன செய்யலாம், மகர வீடுன்னும் போது துணி துவைக்கிறவங்களுக்கு உதவி செய்யலாம். அந்த மாதிரி உதவி செய்யும் போது இவங்களோட கஷ்டங்கள் போகும். இப்ப வந்து பொதுவாவே மகரத்துல சூரியன் சந்திரன் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம்னா வீட்டுல அயன் பண்ணுவாங்க. அயன் பண்றதுக்கு கொடுத்தா அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வழி செய்யலாம். அது மாதிரி கும்ப வீட்டுல சூரியன் சந்திரன் இருக்காங்க, சனியோட வீடு தான் அதுவும், மூலத்திரிகோண வீடு. அப்ப நம்ம கீழே வேலை செய்யறவங்க நிறைய பேரை வந்து, ஏன்னா இங்க சந்திரன் வந்து சனி வீட்டுக்கு வந்துட்டாலே அவங்களுக்கு ரசிகர்கள் கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க.
கூட சூரியன் பாதகஸ்தானத்துல உட்கார்ந்தா கூட சூரியன் சனிக்கு ஆகாது ஆகாது சொல்லுவாங்க. ஆனா சூரியன் சனிக்கு நல்லதுதான் செஞ்சுட்டு போவார், சனி பகவானுக்கு நல்லதுதான் செஞ்சுட்டு போவார். அப்படிங்கும் சூரியன் சனியும் அங்க உட்காரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை, மதிப்பு, அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கும். என்னதான் வந்து காலபுருஷனுக்கு அது பாதகஸ்தானமா இருந்தாலும் கொஞ்சம் பாதகத்தையும் அவமானங்களையும் கொடுத்தாலும் அங்க வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய பெரிய அதிகாரிகளை பார்க்கக்கூடிய இது, அரசு சம்பந்தப்பட்ட இது, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன, இவங்களுக்கு உடல் நோய் வரும். அதாவது கும்பராசிக்குன்னும் போது 6ஆம் இடத்துக்குரியவராயிரார் சந்திரன். சூரியன் என்னதான் 7ஆம் வீட்டுக்குரியவரா இருந்தாலும் சந்திரன் 6ஆம் வீட்டு அந்த சளி, இருமல், நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், தைராய்டு இந்த மாதிரி வியாதிகள் வரும். ஏன் அதுக்கான இவங்க பரிகாரம்னு பார்க்கும்போது இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு வந்து தான் இந்த சனி பகவானுக்கு பிடிச்ச ஏழை எளியவங்க, பெரியவங்க, சின்னவங்களை திட்டாம இருக்கிறது. அதாவது குழந்தைகளையும் பெரியவங்களையும் பெண்களையும் திட்டக்கூடாது, அது சனி பகவானுக்கு பிடிக்காது. அதனால அதெல்லாம் திட்டாம இருக்கிறது. அதாவது அமைதி, இவங்க ஒரு எந்த அளவுக்கு அமைதியா இருக்காங்களோ அது இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த வயதானவங்களுக்கு சாப்பாடு, செருப்பு, குடை இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த சனியோட இது வந்து இப்ப சூரியன் சந்திரனோட சனியோட பலமும் இவங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடம் சூரியன் சந்திரன் இனிமே நல்ல 12ல போயிட்டு சூரியன் உக்காந்துட்டாருன்னு நினைக்கவே வேணாம். ஏன்னா குருவோட வீட்டுல போய் உக்காரதுனாலையும் சந்திரன் மீனத்துக்கு 5ஆம் வீடுங்கிறதுனாலையும் 5 6 கூடியவங்களா இருந்தாலும் குருவோட வீட்டுல சூரியன் உட்கார்றதுனால இவங்க அரசாங்க வேலைக்கெல்லாம் போவாங்க. இவங்களுக்கு என்னன்னா அப்பப்ப மனக்கலக்கம் வரும். இந்த சந்திரன் இருக்கிறதுனால மனக்குழப்பம், டென்ஷனு, இவங்க அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி டென்ஷன் வரும். அப்ப அவங்க வந்து என்ன செய்யலன்னா அடிக்கடி கோயிலுக்கு போறது, சூரிய நமஸ்காரம் பண்றது. ஏன்னா சூரியன் 12ல மறைஞ்சிட்டாரு, அதனால சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது இவங்களுக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். அப்ப சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது இவங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு சூரியனும் சந்திரனும் 12ல இருக்கிறதுனால காலபுருஷனுக்கு தாய் தகப்பன் இல்லாத நிலையும் இருக்கும். இதுக்கு மேல எனக்கு நான் அதான் சொன்னேன், முடிச்சுக்கலாமா?
Hello
hello.
Hello.
Madam. முடிச்சிட்டிங்களா?
நன்றிங்க ஐயா.
ஓகேங்க மேடம். நன்றிங்க, நன்றிங்க மேடம்.
சார் கேட்கவே இல்லையா? சார் இது நானே தான் சொன்னேன்.
என்னங்க மேடம்?
இது நானே தான் சொன்னேன். ஒரு தடவை போட்டு கேட்டுட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு ப்ளே பண்ணுங்க.
ஓகேங்க மேடம், ஓகேங்க. ஸோ இது இவ்வளவு நேரம் வந்து மேடம் வந்து நம்மளுக்கு வந்து சூரியன் சந்திரன் சேர்க்கையோட பலன்களை வந்து சொன்னாங்க.
ம் ம். சரி.
அது மட்டும் இல்லாமல் பரிகாரத்தை பற்றியும் சொன்னாங்க. அவர்களுக்கு வந்து குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நம்மளோட பேசுறதுக்கு ஈரோட்டைச் சேர்ந்த திரு அனுசம் நாகராஜன் ஐயா அவர்களை வந்து அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் ஜோதிட தலைப்பு வந்து சூரியன் சந்திரன். சூரியன் சந்திரன் அப்படிங்கிற
சார் ஒரே நிமிஷம், நான் ஆஃப் பண்ணிட்டு வரேங்க.
நம்மளுக்கு.